பனைமரம் ராகு தான். அதோட நிழல்ல போய் ஏன் ஒரு அரை மணி நேரம் உட்காரக்கூடாது? அந்த ஜாதகத்தை திறந்தோடனே சொன்னேன், ஐயா இந்த தோட்டத்தில் இது வரைக்கும் 5 துர்மரணங்கள் நடந்திருக்கு, முதல்ல அதுக்கு சாந்தி பண்ணுங்க, அதுக்கப்புறம் என்னை கூப்பிடுங்க, நான் கிளம்பிட்டேன். நானும் பல தடவை சொல்லிட்டேன், கை தட்டினா காசு வரணும், தயவுசெய்து எனக்காக தட்டுங்க, எனக்காக பணம் வரட்டும், சரியா? இப்படி நிறைய பரிகார முறைகள் நம்மளை சக்சஸ் பண்ண வைக்கும். நான் இன்னொன்று சொல்லியிருப்பேன், எல்லாருக்குமே ஓலை தெரியுங்களா? பண ஓலை. பண ஓலை ராகு தானே, சனி வேற கூடையா பின்னிட்டா
பணம் போட்டா பெருகுது, அதனால ராகு சனி ராகு.
அப்படி வாங்க, புரியுதுங்களா? அப்போ நம்ம சரிங்க சார், ராகுவால பிரச்சனை இருக்குல்ல, பனைமரம் வந்து ராகு தான், பனைமரம் ராகு தான். அதோட நிழல்ல போய் ஏன் ஒரு அரை மணி நேரம் உட்காரக்கூடாது? புரியுதா? அதோட நிழல்ல போய் ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து எந்திரிச்சுவாங்க, ராகுவால் வரக்கூடிய பிரச்சனை கண்டிப்பா சரியாயிரும். ஐயா
நிரந்தரம் கிடையாது சார், அது ஒரு இடத்துல நிற்காது.
அதுக்கு தான் சொல்றேன், அது பிரம்மாண்டமா. நீங்க ராகு ஒரு இடத்துல இருக்குமா சார்?
ராகு ஒரு இடத்துல இருக்காது.
பாம்பு ஒரே இடத்துல இருக்குமா? ஓடிக்கிட்டே தானே இருக்கும். அப்போ அதை நிழல் தேடி நம்ம ஓட ஓட தான் நம்மளுடைய வாழ்க்கையில் ராகு சார்ந்த பிரச்சனைகள் சரியா வரும். அது நிழல்ல இருந்துடணும் சார். அதை சீண்டுனா என்ன ஆகும்? நம்மளை போட்டுரும். சரிப்பா, இந்த ஜோக் சொல்ற மாதிரி தான், சாம்பை தலையில போட்டால் நுரை, பாம்பு நம்மளை போட்டால் வாயில நுரை, அவ்வளோதான் வித்தியாசம். புரியுதுங்களா? அந்த மாதிரி அதனுடைய நிழல்ல நம்ம கொஞ்சம் இழப்பாறணும் அப்படின்னா அந்த ராகுனால வரக்கூடிய பாதிப்பு வராது. இல்லை அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை பண ஓலையில எழுதுங்க. பண ஓலையில தெரியுமா உங்களுக்கு? ஏடு எழுதுவாங்கல்ல, இந்த பண ஓலையில உங்க ஜாதகத்தை நீங்களே உட்காந்து கூட பொறுமையா எழுதுங்க. கட்டத்தை போடுங்க, தசாபுத்தி எழுதுங்க. இதெல்லாம் எழுதி எப்பவுமே அந்த பூஜை அறையில வச்சிருங்க. உங்க ஃபேமிலியில இந்த நோட்ல jathagam எழுதுறதை காட்டியும் ஓலையில jathagam எழுதுனாதான் அந்த ஜாதகத்துல தோஷமா இருந்தால் அடிபட்டுருன்னு சொல்றாங்க.
சரி, டெம்பிள் ஓலைச்சுவடி மாதிரி எழுதியே கொடுக்குறாங்க சார், காசு வாங்குறாங்க அதுக்கு.
ஆமா பரவாயில்ல, ஆனா ஓலைச்சுவடியில jathagam இருந்தால்தான் அந்த ஜாதகத்துக்கு எவ்வளவு பெரிய தோஷம்னாலும் அடியாயிரும். இது யாருக்குமே தெரியாது. சுவடியில jathagam யாரு வீட்டுல எல்லாம் இருக்கோ அவங்க செல்வந்தர்களா தான் இருப்பாங்க. புரியுதுங்களா? எதுக்காக சொல்றேன்னா, இந்த பணம் நம்மளை ஈர்க்கணும், பணம் நமக்கு வரணும் அப்படின்னா வீட்டுல பண ஓலை பணங்கள் கண்டுதெல்லாம் இருக்கணும்.
நிறைய குடிசைகள்.
அதான் அது எதுக்கு அதெல்லாம் செஞ்சு விற்கிறாங்கன்னா எல்லாமே jothidam தான். நம்ம அதெல்லாம் வாங்கி வீட்டில் வைக்கிறதுனால எந்த ஒரு இன்னைக்கும் என்னோட ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா பண ஓலையால் பின்னப்பட்ட ஒரு கூடை இருக்கும். யார் ஃபீஸ் கொடுத்தாலும் அதில் தான் வைக்க சொல்லுவேன், கையில் வாங்க மாட்டேன். அந்த கூடைக்குள்ள தான் போட சொல்லுவேன். எதுக்காக? பணம் பெருகும். கையில் வாங்கி பாக்கெட்டில் வைக்க 5 நிமிஷம் ஆகும். நான் அவங்களோட கர்மாவை என் கையில் வாங்க மாட்டேன். நீ உள்ளே போட்டுரு, எனக்கு அந்த நீ உள்ளே போட்ட கர்மா எனக்கு வராது, நான் அதுக்கப்புறம் பொறுமையாக எடுத்துக்கிருவேன். jothidam பார்த்துட்டு எந்த ஒரு கிளைண்ட்டுக்கிட்டையும் கையில் பணம் வாங்காதீங்க, வைக்க சொல்லிடுங்க. ஐயா வைக்க சொல்லுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க அவங்களுக்கு? என்ன சொல்கிறீங்க? jathagam பார்த்து என்ன சொல்கிறீங்க? parikaram அவங்களுடைய கர்மா உங்களுக்கு வருமா வராதா? jathagam பார்த்தா ஜோசியர் கர்மா வருமா வராதா? வரும்ல. ஏன் அவங்கள பார்த்து முடிச்சதுக்கு நம்ம கூலி கொடுக்குறாங்க, அந்த கூலியில தானே அவங்க கர்மாவை டிரான்ஸ்ஃபர் ஆகி வருது. அதை பூமியில வச்சுட்டு அதை பூமாதேவி வாங்கிடுவாள்ல. இதுக்கு மேல என்ன சொல்ல எளிமையா புரியுதுங்களா? நம்ம என்ன பண்றோன்றது ரொம்ப முக்கியம். ஃபீஸை கையில வாங்காதீங்கன்னா அது அவங்களுக்கு மதிக்காத மாதிரிலாம் இல்லை. நீங்க வச்சிருங்க, நான் எடுத்துக்கிறேன். நான் என்ன பண்ணிடுறேன், கிரகத்தை அங்கேயே ஆக்டிவேஷன் பண்ணிடுறேன்.
சார், ஆன்மீகத்துல உயர்நிலையில இருக்கிறவங்க நம்ம ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்தா கூட கையில வாங்க கீழே வச்சு
வாங்க மாட்டோம் வை. நான் எந்த வீட்டுக்கு போனாலும் சரிங்க, ஹோமம் பண்ற எந்த வீட்லையும் தண்ணி குடிக்க மாட்டேன். என் கூட இருக்கவரை கேளுங்க. நான் ஹோமம் பண்றேன், கோயில் கும்பாபிஷேகம் பண்ணி கொடுக்குறேன்னா தண்ணியே குடிக்க மாட்டேங்க. நான் இங்கேருந்து 10 லிட்டர் என் மிஸ்ஸஸ் பிடிச்சி வச்சிருவாங்க, அந்த தண்ணி தான் எடுத்துட்டு போவேன். எந்த ஹோமம் பண்ற வீட்லையும் தண்ணி குடிக்க மாட்டேன். அதே மாதிரி யார் வீட்டுக்கு போனாலும் 2 நிமிஷம் நிற்பேன், உட்காரலாமா வேணாமான்னு யோசிச்சு தான் உட்காருவேன். அந்த வைப்பு எனக்கு நல்லா இருக்கா? ஒரு வீட்டில் வாஸ்து நல்லா இருக்கோ இல்லையோங்க, நம்மளுடைய ஆறா நல்லா இருக்கணும். அந்த வீட்டினுடைய உபசரிப்பு யார் ஐயா அதை சொல்ல, அந்த முகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஹாப்பினஸ்ஸாக நம்மளை வரவேற்பாங்க, நம்மளை ஆவும் தாங்குவாங்க, எல்லாம் செய்வாங்க. அந்த இடத்துல நல்லா இருக்கும் நமக்கு. வாங்க உட்காருங்க. நான் பொள்ளாச்சியில் ஒருத்தருக்கு jathagam பார்க்க போயிருந்தேன். பெரிய ஆளுங்க கவுண்டரு. அவர் என்கிட்ட வாங்க ஜோசியரே அப்படின்னாரு. நான் வரேங்க ஐயா அப்படின்னு. தோட்டத்தில் தான் உட்காந்துருந்தாங்க. அப்போ உட்காருங்கன்னாரு. எனக்கு அது ஒரு மாதிரி உட்கார்றதுக்கு விருப்பம் இல்லை. பட் இருந்தாலும் பெரிய ஆள், சரி உட்காருவோமேனு உட்காந்தோடனே அவர்கிட்ட jathagam பார்க்கணுன்னாரு. ஜோசியரை நமக்கு பையனுக்கு jathagam பார்க்கணுங்க, அப்புறம் பிள்ளைக்கும் பார்க்கணுங்க அப்படின்னாரு. நான் அவரை மாதிரியே பேசி காட்டினேன் அவர்கிட்ட. அதுலேயே அவர் ஆஃப் ஆகிட்டார். என்னன்னா அந்த ஜாதகத்தை திறந்தோடனே சொன்னேன், ஐயா இந்த தோட்டத்தில் இது வரைக்கும் 5 துர்மரணங்கள் நடந்திருக்கு, முதல்ல அதுக்கு சாந்தி பண்ணுங்க, அதுக்கப்புறம் என்னை கூப்பிடுங்க, நான் கிளம்பிட்டேன்.
கிணத்துல விழுந்து ஒருத்தன் செத்திருக்கான், மரத்துல இருந்து விழுந்து ஒருத்தன் செத்திருக்கான். இவர் அதுக்கு ஒவ்வொன்றா சொல்றாரு. என்னை அதுக்கப்புறமேலு என்னை நடத்தின விதம் இருக்கு பாத்தீங்களா, அங்கதான் நான் ஜெயிச்சேன். புரியுதா? சாமி வாங்க வாங்க. எப்படிங்க என்ன ஜோசியரே அந்த வார்த்தை போய் சாமி வாங்க, புரியுதுங்களா? எங்க அடிக்கணும்ன்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு நோட்டை திறக்கிறது முக்கியம் இல்ல, அந்த நோட்டை திறந்த கையோட பிரசன்னத்துல அடிக்கணும். பிரசன்னம் நமக்கு மிகவும் உதவி செய்யும். அந்த நிமிஷம் இத்தனை மணி இவ்வளவு நேரம் தான் பேசணும்னு எனக்கு ஒரு டைம் கொடுத்துருக்காருன்னா, அதனாலதான் நான் மூணாவது ஆளா பேசினேன். என்னை முதல்ல பேச சொன்னார் சூரியன் கொஞ்சம் பிரச்சனை எனக்கு, ஆஹா நம்மளால முடியாது. அப்ப ராஜா சங்கரையா அது கரெக்டா இருப்பாரு, அவரை கொடுத்து விட்டுட்டு ரெண்டாவதா என்ன பண்றேன், சந்திரன், புரியுதுங்களா? அவரை பேச வச்சுட்டு அதுக்கப்புறமேல் நான் மூணாவதா பேசுறேன். எனக்கு பணம் குரு, புரியுதுங்களா? நம்ம இந்த இடத்துலயே வந்து அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாத்திக்கணும். வந்தோடனே மைக் அடிச்சுட்டு அம்மா டம்மா டம்மா டம்மான்னு கத்திட்டு போகக்கூடாது. ஏன்னா அடுத்து பேச போறது சூரியன் தான். எங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் எனக்கு ஆரம்பிச்சவர் சூரியன் தான், அடுத்து பேச போறவரும் சூரியன் தான். எனக்கு தெரியும், ஒரு கணக்கு வச்சிருப்பேன், அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் ஓடுவேன். இல்ல, ஏன்னா நான் சிம்ம லக்கணக்காரன். எப்படி நம்மளுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஜோதிடத்தை மட்டும் பார்த்து நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்க முடியாது, நம்மளும் ஓடணும். நம்ம ஓட மறந்துட்டோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் நோட்டத்துக்கிட்டு ஒவ்வொரு ஜோசியரா பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஜோதிடர்களை பார்ப்பதை குறைத்து கொண்டு உழைக்க கிளம்புங்க, வேலைக்கு போங்க தயவுசெய்து. ஏன் இப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. நீங்க எந்த jathagam பார்த்தா எனக்கு காசு தான், நீங்க எந்த jathagam பார்த்தா எனக்கு காசு தான். ஆனால் நீங்கள் சரியான முறையில இருந்து jathagam பாருங்கன்னு சொல்றேன். எதை சாப்பிட்டா பித்தம் தெளியுன்னு எல்லா ஜோசியத்தையும் போய் உட்காந்து லட்சக்கணக்கில் கொடுக்கக்கூடாது. எதை சாப்பிட்டா பித்தம் தெளியுன்னு நினைச்சு நீ ஏற்கனவே கடன்ல இருப்ப, அவர் ஒரு பரிகாரம் 50,000க்கு சொல்லுவாரு, நீ அந்த 50,000த்தையும் கடன் வாங்கி கொடுப்ப, அந்த பரிகாரம் நடக்காது. அட லூசு லூசு பயல்களா, இப்பவும் சொல்றேன், ஏன் இப்படி பேசுறேன்னு நினைக்காதீங்க. தயவு செய்து பரிகாரம் சொல்லி பணத்தை எங்கேயும் கொடுக்காதீங்கன்னு சொல்றேன். பரிகாரம் உனக்கு தெரியுதுல்ல, உன் தசாபுத்தி பிரச்சனையா இருக்குன்னு, உன் தசாபுத்தி பிரச்சனையா இருக்குன்னு தெரியுது, நீ மறுபடியும் போய் ஏன் விழுகிற? ஒண்ணும் இல்லை ஐயா, ராகு தசை நடக்குது, ராகு தசை சந்திர புத்தின்னு வைங்களேன், இவர் பரிகாரம் பண்ணா சக்சஸ் ஆகுமா ஆகாதா?
எப்படி ஆகும்? சந்திரன் என்ன காரகன்? சந்திரன் என்ன காரகன்? மானோகாரகன். ராகு நிழல். நம்மளை நிழல் ஆளுமா ஆளாதா? இந்த இடத்துல ஆளும். நம் மனதை ஒரே நிலையில ராகு வைக்க மாட்டாரு. அப்ப ராகு திசை சந்திர புத்தியில ஒரு பரிகாரம் பண்ணா கண்டிப்பா சக்சஸ் ஆகாது. புரியுதுங்களா? அப்ப என்ன செய்யும் அப்படின்னா அதிகமான நஷ்டத்துல தான் கொண்டு போய் விடும். அதிகமான நஷ்டத்துல தான் கொண்டு போய் விடும். அது மூலியமா நான் பணக்காரன் ஆனேன் அப்படின்னா அவன் பிறந்த நேரம் அவனை தூக்கி விட்டுருக்கும். எல்லாருக்கும் அது கிடையாதுல்ல, ஆனா ஒரு சிலருக்கு அந்த ஏமாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும், கொடுக்காம இருக்காது. எல்லா தசாபுத்திகளும் நீங்கள் சந்திக்க வேண்டிய அனைத்து நிகழ்வையும் சந்திச்சு தான் ஆகணும். 7 வருஷம் தசை நடந்தாலும் அதான், 20 வருஷம் தசை நடந்தாலும் அதான். ஆனா நான் மாத்திடுவேன் அப்படின்னா சத்தியமா முடியாது. அந்த அண்ணா ஒருத்தர் பேசினார், அம்பானி யாராலையும் ஆக முடியாது. அம்பானினா ஒருத்தர் தான், சூப்பர் ஸ்டார்னா சூப்பர் ஸ்டார் ஒருத்தர் தான், கலைஞர்னா கலைஞர் ஒருத்தர் தான், ஜெயலலிதானா ஒருத்தர் தான், எம்ஜிஆர்னா ஒருத்தர் தான். அந்த நிலையை அடைவதற்காக நம் போராட்டங்களை வேணா சந்திக்கலாம். எப்படின்னா நம்ம ஒரு இடத்துக்கு போக முடியலனாலும் நம்மளால ஓட ஆரம்பிச்சிட்டாலே கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில வெற்றியை நம்ம கண்டிப்பா சந்திக்க முடியும். நான் ஓட ஆரம்பிச்சேன், நல்லா தான் இருக்கேன். நான் யாரையும் போய் நான் சும்மாவே இருப்பேன், எனக்கு ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்ஸ் வரும், நான் சம்பாரிச்சிருவேன் அப்படின்னா அது முட்டாள்தனம். ஊர் ஊருக்கு ஓடுறேன். இன்னைக்கு 5 அப்பாயின்மெண்ட்ஸ்னாலும் 5 ஜாதகம்னாலும் நேரில் வர சொன்னால் நான் நேரில் போய் பார்க்குறேன். கார் எடுத்துக்கிட்டு எதுக்கு போகிறோம்? வாடிக்கையாளர்களை சேர்க்கணும். ஒன்று மட்டும் வாழ்க்கை லைஃப்பில் தெரிஞ்சுக்கங்க, பணபலம் நம்மை காப்பாற்றாது, படைபலம் மட்டும்தான் காப்பாற்றும். பணம் என்பது வெறும் காகிதமே, படை என்பதுதான் நம்மளுடைய உயிர் நாடி, நம்மளுடைய உயிர். நமக்கான கூட்டம் எப்பவுமே நம்ம வச்சிருக்கணும். அது உண்மையானவர்களாக இருக்கணும். நான் நிறைய பேர் இன்னைக்கு உண்மையாக இருக்கிறது இல்லை. பட் அண்ணா அந்த கேள்வி தான் கேட்க வந்தார், டக்குன்னு அதை முடிச்சுட்டு. யாருமே நமக்கு உண்மையாக இருக்கிறது இல்லை. ஆனால் நம்ம இறைவனுக்கும் நமக்கும் உண்மையாக இருந்தால் போதும். ஒரு பூஜை பண்ண போறீங்க, ஒன்றும் இல்லை, ஒரு பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கேன் சார், எனக்கு சக்ஸஸே ஆகலை. ஒன்றும் இல்லை, கருப்பட்டி தீபம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். 48 நாள் வீட்டில் கருப்பட்டி தீபம் போடுங்க, கண்டிப்பாக அந்த காரியம் ஜெயமாகும்.
என்ன
கருப்பட்டி தீபம், ஆமாம், தீபங்களால் நம் வாழ்க்கையில் ஒளியேற்ற முடியும்.
கருப்பட்டி, கருப்பட்டி இந்த மாதிரி இருந்தால் அது மீதி
ஆஹா, கருப்பட்டியை உடைச்சு அந்த எண்ணெயில தூவி விடணும், சரிங்களா?
எந்த விளக்கு இருந்தாலும்
எந்த விளக்குனாலும் செய்யலாம். இந்த கருப்பட்டி தீபம் போடுறதுனால கண்டிப்பாக நீங்கள் எதை நினச்சி போடுறீங்களோ அது 48 டேஸில் நடக்கும். நான் இன்னைக்கு நாளைக்கு போய் ஸ்டார்ட் பண்ணுங்க, 48 நாள் போடுங்க, நீங்கள் நினச்சது நடக்கலை அப்படின்னா என்கிட்ட கேளுங்க.
புரியுதுங்களா? jathagam பாருங்கன்னு சொல்லலை, இதை வந்து ஒரு பொது பலனாக தான் சொல்றேன், பொது பரிகாரம். யாரு வேணாலும் இதை செய்யலாம். செலவு பண்ணி எந்த பரிகாரமும் இங்கே இல்லை. என்ன வாங்க காசு இல்லைனாலும் கூட சொல்லுங்க, நான் அனுப்பிச்சி விட்றேன் ஜிபேல. ஆனால் காரியம் நடந்துருச்சுன்னா அந்த காரியத்துக்கான ஷேர் கொடுத்துடணும். நான் எப்பவுமே பங்கு ஷேர் ஜோசியர் தான், பங்கு பிரிச்சுருவேன். எனக்கு சார் ஒரு இடம் விற்கலை, உன் இடத்தோட வேல்யூ எவ்வளோ? 80 லட்ச ரூபா. எனக்கு 8 லட்ச ரூபா கொடுத்தேன்னா உன் இடத்த விற்று கொடுத்துருவேன். இல்லையா 80,000 கொடு. அவ்வளோ பெரிய தொகை கொடுக்க முடியலனாலும் 80,000 கொடுக்குறேன், எனக்கு ஒரு அக்ரிமெண்ட் போட்டு கொடு, இத்தனை நாளில் இத்தனை மாதத்துக்குள்ள உனக்கு விற்று கொடுத்துட்றேன். நான் விற்க மாட்டேன், தானாகவே ஆள் வரும், அதுக்கான பரிகாரத்தை சொல்லுவேன். புரியுதுங்களா? இப்படித்தான் நம்ம தொழில் பண்ணணுங்க. ஒரு ஜோசியர் இத்தனை மோதிரம் போட்டிருக்காருன்னா சும்மா வருமா அது?
ஏ மாப்பிள்ளை, இதெல்லாம் பொண்ணு வீட்டுக்கு எங்கிட்டயே என்ன வச்சுட்டே பேசுறியா? நாங்க போட்டதா மாப்பிள்ளை அதெல்லாம்.
யாரு எங்க எங்க இந்த பிள்ளை எல்லாம் என் உழைப்புல வாங்கினது. மாமியார் போட்ட மோதிரமா இன்னும் வீட்டுல அப்படியே தான் இருக்கு. அந்த பிள்ளைகிட்ட இருந்து ஒரு கிராம் கூட நான் வாங்கல. அது எப்படி கொண்டு வந்துச்சு என் மனைவிட்ட சொல்லிட்டேன், எப்பா இது என்ன கொண்டு வந்துருக்க எனக்கு தெரியவும் வேண்டாம், என்கிட்ட நீ காட்டவும் வேணாம், நீயே வச்சுக்க. என் மச்சனையும் போட்ட செயின், இன்னும் பெரிய மச்சனையும் போட்ட செயின், மோதிரம் எல்லாம் கலட்டி அவள்கிட்ட கொடுத்துட்டேன். இது உங்க சொத்து, உங்க அப்பா அம்மா கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது. எங்க அம்மா அப்பா சொத்துனா நான் அழிப்பேன். புரியுதுங்களா? இந்த நகை போட்டு விடுறது எதுக்குன்னா, மாப்பிள்ளை பொண்ணும் கஷ்டப்படுற நேரத்துல அதை ஏதாவது ஒண்ணு வச்சு அவங்க அடுத்து அதை கொண்டு போறதுக்காக நகை போடுறது. வந்த உடனே நம்ம என்ன பண்ணிடுவோம், நகை 100 பவுன் இருக்கு, அதை வச்சு நம்ம ஒரு இடம் வாங்கலாம், கார் அது முட்டாள்தனம். அந்த தப்பை செய்யவே கூடாது. என் கல்யாணம் தண்ணி கிராம் 5000 ரூபா, இன்னைக்கு 11,000. புரியுதுங்களா? இன்னைக்கு எங்க மாமியார் என்கிட்ட சொல்றாங்க, தம்பி அன்னைக்கு இன்னொரு 50 பவுன் சேர்த்து எடுத்துருக்கலாம் தம்பி அப்படின்னு. அப்படிங்களா? காசு வச்சிருந்தீங்க என்கிட்ட அன்னைக்கே கையில கொடுத்துருக்கலாமே. இல்ல நான் யோசிப்பேன்ல, புரியுதுங்களா? அப்போ நகை போடுறது இதெல்லாம் வந்துங்க என்னுடைய வாடிக்கையாளர் போட்டதான், நான் வாங்கிலாம் போடலை. எல்லா மோதிரமே என்கிட்ட இருக்க எல்லா மோதிரமே என்னோட கிளைண்ட்டு போட்டதான். ஏன்னா பொய் சொல்றேன்னு நினைச்சாலும் எல்லாத்துக்கும் ஆதாரம் வச்சிருக்கேன், போட்டோ ஆதாரம். சும்மா வந்து வாய் புளித்தது மாங்காய் புளித்தது போல் பேசுவோன் அல்ல நான். ஆக சரிங்களா, உண்மையை சொல்றோம், வேற ஒன்றும் கிடையாது. அப்போ உழைப்பு இல்லாம அந்த இடத்துல நம்மளால எதையுமே சாதிக்க முடியாது. அதே மாதிரி தங்கம் சேரணும், இது எல்லாருக்குமே உள்ள ஒரு ஆசை தானே. சார் எனக்கு தங்கம் சேரணும் சார், எந்த நகை எடுத்தாலும் அடகு கடைக்கு போயிடுது சார், எந்த நகை எடுத்தாலும் அடகு கடைக்கு போயிடுது. அப்போ என்ன பண்ணணும்னா, குருவுக்கு வந்து குரு நம்ம தங்கம்னு சொல்றோம்ல, ஆபரணமா மாறும்போது அது சுக்கிரன் தானே.
ஐயா கட்டியா இருந்தா அது குரு, ஆபரணமா மாறிட்டா சுக்கிரன். இது நிறைய பேருக்கு தெரியாது. தங்கனா குரு, தங்கனா குரு. இந்த சுக்கிரன்னா வந்து ஆபரணங்கள். இந்த ஆபரணங்களை நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா அதை எப்படி பாதுகாக்கணும்? அடகு கடைக்கு போகாம. அடகு கடை என்ன கிரகம்? அடகு கடை என்ன கிரகம்? எதனால அதை சனின்னு நம்ம சொல்றோம்?
பாதுகாப்பா இருக்கலாம் கொடுக்குற பொருள் வச்சு.
ஒரு ஆள் பேசாம உட்காந்துருக்கு. அப்போ அந்த பாதுகாப்பு அங்க இருக்கு. பட் இன்னொன்னு அதை வச்சுட்டு நமக்கு பணம் கொடுக்குறாங்க, புரியுதுங்களா? ஆனால் இப்போ ஒரு பொருள் திருப்ப போறீங்க, திருப்பிட்டு வந்துருங்க. வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா பாலில் அந்த தங்கத்தை கழுவிடணும். பால் இருக்குல்ல, சுத்தமான பாக்கெட் பால் இல்லாத பசும்பால் வாங்கி அடகு வச்ச தங்கத்தை வாங்கிட்டு வந்து என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட்டு பாலில் கழுவிட்டீங்கன்னா மறுபடியும் அது அடகு போகாது. புரியுதுங்களா? இதுக்கு மேல 1/4 லிட்டர் பால் நம்ம வாங்கலாம்ல. 5000க்கு பரிகாரம் சொல்லலையே, 10 ரூபாய்க்கு தானே சொல்லியிருக்கேன். அப்ப அந்த பால்ல அந்த அடகு வச்ச தங்கத்தை திருப்பிட்டு வரும்பொழுது கையில போட்டு பாத்திரக்கூடாது, கழுத்துல போடக்கூடாது, மறுபடியும் அது அங்கதான் போகும். அப்ப என்ன பண்ண, வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தோடனே பால்ல கழுவிடணும். கழுவிட்டீங்கன்னா அந்த தங்கம் மீண்டும் அடகுக்கு போகாது, நம்மளோட இருந்துரும். பால் என்ன கிரகம்? ஆனா அதுல நீங்க கழுவி பாருங்க, அந்த நகை அதுக்கு அடுத்து போகாது நம்மளை விட்டு. ரொம்ப எளிமையான parikaram தான். இப்படி நம்ம சின்ன சின்ன பரிகாரங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். மாதம் மாதம் கூப்பிட்டா வந்து சொல்ல தான் செய்வேன், சரிங்களா? கூப்பிட்றாருன்னு தெரில. ஏன்னா அப்போ ஆல்ரெடி 37வது மாதம் வந்தேன். அதுக்கப்புறம் இடையில ஒரு தடவை கூப்பிட்டாருங்க. இப்போ 37 மாதம் ஆகி போச்சுங்க. மாதம் மாதம் ஏதாவது பார்த்து கூப்பிட சொல்லுங்க, சரிங்களா? ஏன்னா நமக்கான பாணியில் முதல்ல நல்லா சரமாக வேகமாக பேசுவேன். என்ன சொன்னாங்களே, வெளியூர் போயினா அமைதியாக இருக்கணும். ஏன்னா நம்ம இடத்துல தாம் தூம்னு கத்தலாம், திருச்செந்தூர் முருகன் முன்னாடி கத்த முடியாதுல்ல. அமைதியாக தானே பேசணும். என்னதான் எனக்கு செவ்வாய் ஆட்சி செவ்வாயா இருந்தாலும் அமைதியாக இருந்தால் தான் எங்கேயுமே சாதிக்க முடியும். இப்படி பலவிதமான பரிகாரங்கள் இருக்கு. ரத்னகுமார் அவர் பேசலைன்னு வைங்களேன், நான் இன்னும் 10 பரிகாரம் சொல்லியிருப்பேன், புரியுதுங்களா? அப்போ அடுத்த வாய்ப்புக்காக காத்திருக்கேன். ஏன்னா பரணி அஸ்ட்ரோலாஜி யூடியூப் சேனல்ல நேயர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து வச்சுவீங்க. ஏன் சொல்றேன், ஒரு மனுஷன் வாஸ்துல இதுக்கு மேல எதுவுமே சொல்ல முடியாதுங்க, எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டாருங்க. நான் அதே இதுக்கு மேல என்ன இருக்கு வாஸ்துலன்ற மாதிரி அதுக்கு டைட்டிலும் போட்டாருன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேல ஒண்ணும் இல்லை வாஸ்துல, அந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டார். இவரை கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. பெரிய பெரிய லெஜெண்டுக்கெல்லாம் அவர் தான் இன்னைக்கு வாஸ்து நிபுணராக இருக்காரு. ஏன்னா எதனால சொல்றேன் அப்படின்னா, தங்கப்பண்டிகையாவுக்கு அவர் தான் வாஸ்து பார்த்தாருங்க.
பண்டிட் விஜய் அண்ணனுக்கு அவர் தான் வாஸ்து பார்த்தாருங்க. சரிங்களா? இன்னொரு சேனல் வச்சிருக்காரு, அவருக்கு அவர் தாங்க வாஸ்து பார்த்து கொடுத்தாரு. இன்னைக்கு எனக்கும் அவர் தான் வாஸ்து பார்த்து கொடுத்தாரு. நாங்க போட்ட பிளான் வேற, கடைசியில் அவர் மாத்தின பிளான் வேற. ஆனா அது மாத்தினதுக்கு அப்புறம் தான் ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சு. கட்ட ஆரம்பிச்சோம், ரெடி ஆயிட்டு பேஸ்மெண்ட்டமே 10 நாள்ல முடிச்சுட்டாங்க. எப்படி நடந்துச்சுன்னு இப்போ வரைக்கும் நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு சில கட்டடம்லாம் தொட்டா என்ன ஆகுங்க, ஆனால் இவர் வந்து கரெக்டாக பேப்பரில் வரைஞ்சு அளந்து மாப்பிள்ளை இவ்வளோதான் இருக்கணும், இப்படித்தான் இருக்கணும்னு. இவர் ஒரு வாஸ்து விசிட் வந்திருக்காரு. எங்ககிட்ட சொல்லாம எங்க சைட்ல வந்து பார்த்துட்டு போட்டோ செல்ஃபி எடுத்து போட்டு விடுறாரு. என்னடா இந்த இடம் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. அவ என் வீட்டுக்காரன் யோ நம்ம இடம் தாயா, என்ன சொல்ற எய்த்த மாதிரி. அதுல ஒரு குழப்பம் நடக்கு. என் மச்சினை ஃபோன் பண்ணி பரணி பாரதி அண்ணா வந்துட்டு போறாங்க அப்படின்னு. என்ன சொல்ற, அவர் எப்படிடா வருவாரு, அவர் வரணும் என்கிட்ட சொல்லியிருப்பாரு. நான் அவன்கிட்ட சண்டை போட்டு போனை வைக்கிறேன். எய்த்த மாதிரி ஒரு டஸ்டர் வண்டி கிராஸ் ஆகுது. ஏன் மண்டாட்டி சொல்ற டஸ்டர் வண்டி அவர் வச்சிருக்காரு? ஆமா வச்சிருக்காரு, ஆனா அதுல கொடி இருக்கும், இதுல கொடி இல்லடி அப்படின்ற. அப்ப அவர் வரல, வேற வண்டின்னு. ஆனா அங்க போய் பார்த்தா இவரு அந்த ஊர் எல்லையில கார்ல உட்கார்ந்துருக்காரு. இந்த மனுஷன் எப்படி இருக்கு ஒரு மனிதருக்கு. அப்போ ஒரு என்னன்னா தன் எடுத்துக்கொண்ட தொழிலை கரெக்டா செய்யறாருங்க. வர்ற இப்ப ஒரு சாதாரணமா வர்றவங்க வருவாங்களா? ஒரு தடவை பார்த்து கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு ஆனா நான் கொடுத்தது சரியா இருக்கான்னு அந்த மேஸ்திரியை வேலை வாங்கிட்டு வந்திருக்காரு. அளந்து கரெக்டா, ரைட் ஓகே எல்லாம் கரெக்டா இருக்கு, கண்டினியூ பண்ணுங்கன்னு. இதை எல்லாராலையும் செய்ய முடியாதுல்ல. இதுதான் தொழில் பக்தின்னு சொல்றது. தொழில் பக்தி. சிறந்த வாஸ்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா பரணி பாரதியை தவிர வேற யாரும் இன்னைக்கு tamilnadu ல வாஸ்து ஒழுங்கா சொல்ல முடியாது. ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா 50 வருஷம் அனுபவம் உள்ள வாஸ்து வாத்தியார்லாம் இருப்பாங்க. ஆனால் அந்த கட்டட வேலை செஞ்சு கொத்தனார் ஆகி இன்ஜினியரிங் படிச்சு அதுக்கப்புறம் வாஸ்துக்குள்ள உள்ள வர்றாங்கல்ல, அவங்களால ஒரு வீட்டை சரியா கட்ட முடியும். அடிப்படையில இருந்து வரணும். இப்ப எனக்கு jothidam மட்டும் தெரியாதுங்க, இந்த தொழில் மட்டும் எனக்கு தெரியாது. எனக்கு 10 தொழில் தெரியும். என்னை இப்போ போய் ஒரு கல் தோசை மாஸ்டரா நிற்க சொன்னீங்கன்னா கண்டிப்பாக தோசை மாஸ்டரா நிற்பேன். பார்சல் கட்டினா பார்சல் கட்டுவேன், ஆட்டோ ஓட்டினா ஆட்டோ ஓட்டுவேன், லாரி ஓட்டினா லாரி ஓட்டுவேன், பஸ் ஓட்டினா பஸ் ஓட்டுவேன்.